சமீபத்தில் வந்த ரெண்டு நீதிமன்ற தீர்ப்புங்கிறது பெரிய அளவுக்கான சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று, ஞானவாபி மசூதிக்கு கீழே இந்து கோயில்களுடைய அடையாளங்கள் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செஞ்சு இந்துக்களும் அங்கே வழிபடலாம் அப்படிங்கிற தீர்ப்பு. இந்த தீர்ப்புங்கிறது இந்தியா முழுக்க ஒரு அதிர்ச்சி அலையை உருவாக்கி அதை பற்றி பேச வச்சிருக்குன்னா, தமிழ்நாட்டில் அதுலேயும் குறிப்பாக மதுரை நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு உத்தரவுங்கிறது தமிழ்நாட்டை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அது வந்து என்னன்னா, பழனி கோயிலுக்குள்ள இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை அப்படிங்கிறது தான். அதற்கான பதாகைகளை, அதாவது போர்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா தெரிகிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தீர்ப்பு கிளப்பி இருக்கக்கூடிய விவாதத்தில் நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அது என்னன்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் உறவுங்கிறது வேற, அதே சமயத்தில் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் உறவுகள் அப்படிங்கிறது வேற. இங்கே இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உறவுங்கிறது ரொம்ப அன்பானது, ஆழமானது, பல வரலாற்று சிறப்பு மிக்கது. அப்படி அந்த உறவுங்கிறது எந்த அளவுக்கு ஆழமானது, எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்கதாக அது இருக்குது, அதனால தான் இந்த தீர்ப்புங்கிறது எப்பேற்பட்ட பாதிப்புங்கிறத தமிழக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு அந்த வரலாற்று நிகழ்வுகளோட அலசி பார்த்துடலாம் வாங்க. கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பதினோராவது காலகட்டம் மாலிக் கபூருடைய பெரும் படைங்கிறது டெல்லியிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்துச்சு. அப்படி தமிழ்நாட்டை நோக்கி வந்த அந்த பெரும் படை இந்த மண்ணில் பெரும் அளவுக்கான சேதாரங்களை உண்டு பண்ணுச்சு. அந்த சேதாரங்கள்லேயே ரொம்ப பெரிய அளவுக்கான சேதாரங்கள் எங்கே இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டு கோயில்களில் தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல முக்கியமான கோயில்களை மாலிக் கபூருடைய படை சின்ன பின்னமாக சிதைச்சாங்க. அப்படி சிதைக்கப்பட்ட ஒரு கோயில் தான் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலை மாலிக் கபூருடைய படைங்கிறது தாக்குதல் நடத்தினாங்க. அப்படி தாக்குதல் நடத்தி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பல செல்வங்களை கொள்ளையடிச்சாங்க. அந்த செல்வங்களோட சேர்த்து கோயிலுடைய மூல சந்நிதியில இருந்த மூலவரான ரங்கநாதன் அவர்களுடைய சிலையையும் கொள்ளையடிச்சிட்டு டெல்லிக்கு எடுத்துக்கிட்டு போனாங்க மாலிக் கபூருடைய பெரும் படை. அப்படி டெல்லிக்கு கொண்டு வரப்பட்ட அந்த கொள்ளையடித்த பொருட்களை ஒட்டுமொத்தமாக உருக்கி புது ஆபரணங்களை செஞ்சிருங்க அப்படின்னு மாலிக் கபூர் உத்தரவு போட்டார். அந்த சமயத்துல மாலிக் கபூருடைய மகளாக இருந்த சுரதானி ரங்கநாதனுடைய சிலையின் அழகுல மயங்கி அந்த சிலையை எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பா கிட்ட கேட்டாங்க. மாலிக் கபூரும் மகளுடைய ஆசைக்காக சரி இந்த சிலையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தார். அந்த சிலையை தன்னுடைய தனி அறைக்கு எடுத்துட்டு போன சுரதானி அந்த சிலையோட பேச ஆரம்பிக்கிறாங்க, விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில அந்த சிலையோட காதல் வயப்பட்டுட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருந்த பக்திமான்கள்லாம் எப்படியாவது ரங்கநாதன் சிலையை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி கிளம்பி போனவங்க மாலிக் கபூருக்கு பிடித்த மாதிரியான ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அந்த மாலிக் கபூர் மயங்கி போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். எங்களுடைய ரங்கநாதன் சிலையை திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லி கேட்க, மாலிக் கபூரும் சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்தார். அந்த உத்தரவின் அடிப்படையில் ரங்கநாதன் சிலையை திரும்ப எடுத்துக்கிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு வந்தாங்க அந்த பக்திமான்கள். அப்படி ஸ்ரீரங்கத்துக்கு தான் காதல் வயப்பட்டிருந்த ரங்கநாதனுடைய சிலை எடுத்துட்டு போகப்பட்டுருச்சு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சதும் மாலிக் கபூருடைய மகளான சுரதானி எப்படியாவது ரங்கநாதனை பார்க்கணும்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பி வர்றாங்க. என்னடா ஸ்ரீரங்கத்துல இருந்து மறுபடியும் ரங்கநாத சிலையை எடுத்துட்டு போறதுக்கு சுல்தானுடைய மகள் வந்திருக்காளோ அப்படின்னு நினைச்சு அங்கிருந்த பக்தர்கள்லாம் அந்த இளவரசியை எப்படியும் உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு தீர்மானிக்கிறாங்க. அவளை தடுத்து நிறுத்துறாங்க. தான் உருகி உருகி நேசிச்ச அந்த ரங்கநாதனை பார்க்க முடியல அப்படிங்கிற துக்கத்திலேயே அந்த கோயில் வாசல்லையே அந்த இளவரசி இறந்து போனான். ரங்கநாதன் மேல இவ்வளவு பக்தியோட காதலோட இந்த பொண்ணு இருந்தாளா, இது தெரியாம போயிடுச்சே அப்படின்னு நினைச்சு பக்தர்கள் அதுக்கப்புறமா அவளுக்குன்னு தனியா அந்த கோயில் உள்ளேயே இன்னொரு சந்நிதியை உருவாக்குறாங்க. இன்னைக்கும் ஸ்ரீரங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இறந்து போன அந்த இளவரசி நினைவாக தான் அங்கே ஒரு துலுக்க நாச்சியார் சந்நிதிங்கிறது இருக்கு. நீங்கள் இப்பவும் போய் பார்க்கலாம். இப்படி சொல்லப்படக்கூடிய ஒரு கதைங்கிறது வெறும் கற்பனையாகவும் இருக்கலாம், இல்லை நிஜம் கலந்த ஒரு புனைவாகவும் இருக்கலாம். ஆனால் இது என்ன சொல்ல வருதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மத பழக்கத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ஏதோ ஒரு நெருங்கிய தொடர்புங்கிறது எப்பவும் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. அட என்னப்பா நீ, இந்த கதை என்ன சொல்ல வருது? இந்து கோயிலை அழிக்கிறதுக்கு தானே மாலிக் கபூர் வந்தாரு. அப்போ இந்து கோயிலெல்லாம் அழிக்கிறதுக்கு தானே இஸ்லாமிய அரசர்கள் வந்தாங்க. அவங்களால இந்து கோயில் தான் அழிக்க தானே பட்டுச்சு. அதுல இருந்து எப்படியோ இந்து மக்கள் வந்து இப்போ இருக்கிற கோயிலெல்லாம் கட்டி காப்பாத்திருக்காங்க. அதெல்லாம் மறுபடியும் நடக்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். சரி, அவங்க சொல்றது ஒரு வகையில் உண்மைதான். வட இந்தியாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு படையெடுத்துட்டு வந்த இஸ்லாமிய அரசர்களால் தமிழகத்து கோயில்கள் பாதிப்பை சந்திச்சது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இங்கேயே இருந்த இஸ்லாமிய அரசர்களால் தமிழகத்திற்கு, தமிழகத்தில் இருந்த இந்து கோயில்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்மை தான் நடந்திருக்கு. மத்திய கிழக்கு நிலப்பரப்புல இஸ்லாம்ங்கிற ஒரு மதம் பிறந்து வளர ஆரம்பிச்ச அதே காலகட்டத்துல தமிழ்நாட்டிலையும் இஸ்லாம்ங்கிறது வளர ஆரம்பிச்சது. இஸ்லாமியர்களாக இருந்த அரேபியர்கள் தமிழகத்தோடு வணிக தொடர்பு ஏற்படுத்த ஆரம்பிச்ச சமயத்துல இருந்தே அவர்களுக்கும் மரியாதை வழங்கப்பட்டுச்சு. அவர்களுடைய இஸ்லாம் மதத்திற்குமே பெருமளவுக்கான மரியாதைங்கிறது தமிழக மன்னர்களாலும் தமிழக மக்களாலும் வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இஸ்லாம் மார்க்கம்ங்கிறது இங்க பெருசா வளர்றதுக்கு பல நிலங்களையும் பொற்காசுகளையும் தமிழ் மன்னர்கள் வாரி வழங்கியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதி ஜெகநாத சாமி திருக்கோயில்ல பல கல்வெட்டுகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டுல ஒரு செய்தி கிடைக்குது. என்னன்னா, மாலிக் கபூர் இங்க வர்றதுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுல இங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரி மெய்கொண்டான் அப்படிங்கிற ஒரு பாண்டிய அரசன் இஸ்லாமியர்கள் அவங்களுடைய தொழுகைக்காக ஒரு தர்காவை கட்டிக்கிறதுக்கு நாற்பது ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி தந்தான் அப்படிங்கிற செய்திங்கிறது கிடைக்குது. இந்த மாதிரி பல தமிழகத்து அரசர்கள் இஸ்லாமியர்களுக்கான தொழுகை செய்யறதுக்கு மசூதிகள் கட்டி எழுப்புறதுக்குன்னு நிலங்களை ஒதுக்கியிருக்காங்க. அப்படி கட்டப்பட்ட மசூதிகளும் இந்தியாவிலேயே இல்லாத மாதிரி தனித்தன்மையான அழகோட கட்டப்பட்டுச்சு. அந்த மசூதிகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே கோயில் மாதிரியே இருக்கும், கோயிலுடைய தூண்கள் மாதிரியே இருக்கும். கற்களால் அந்த மசூதிகள்ங்கிறது கட்டி எழுப்பப்பட்டுச்சு. கோயில் தூண்கள்ல மனித உருவங்கள் படைத்த கலை வடிவங்கள் வடிக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அதுக்கு மாறா உருவ வழிபாடுங்கிறது இஸ்லாம்ல இல்லை அப்படிங்கிறதால அங்க பூ வேலைப்பாடு கொண்ட இந்த தூண்கள்ங்கிறது இருக்கும். பொதுவாக மசூதியை தமிழ்ல பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மசூதியெல்லாம் கல்லால கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதால இதை கல்லு பள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கல்லு பள்ளிகள்ங்கிறது இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய கீழக்கரை, காயல்பட்டினம், கடையநல்லூர், கோட்டாறு, திருவிதாங்கூர், மதுரைங்கிற பகுதிகளில் நம்ம இன்னைக்குமே பார்க்க முடியும். இந்த கல்லு பள்ளிகள்ல இன்னொரு அதிசயத்தையும் நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, இஸ்லாமியர்கள் அவங்களுடைய தொழுகையை திட்டமிடுறதுக்கான கேலண்டரை அங்கே கல்வெட்டாக வடிச்சிருப்பாங்க. அந்த கேலண்டருங்கிறது தமிழில் இருக்கும். தமிழ் கேலண்டரை தான் அங்கே அவங்க வந்து கல்வெட்டாக வடிச்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு தர்காவை பார்க்க முடியும். இஸ்லாமிய துறவியான ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அப்படிங்கிறவருக்காக கட்டி எழுப்பப்பட்ட தர்கா அது. அந்த தர்காவுக்கான நிலத்தை ஒதுக்கி தந்ததும் ஒரு பாண்டிய அரசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய கோயிலும் அங்கே இருக்கும், காசி விஸ்வநாதருடைய கோயிலும் அங்கே இருக்கும், பக்கத்தில் இந்த தர்காவும் இருக்கும். சரி, தமிழ் மன்னர்கள் இஸ்லாமியர்களுக்காக இப்படி நிலத்தை ஒதுக்குனாங்கப்பா, இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய அரசர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அவங்களும் நிறைய செஞ்சுருக்காங்க. சென்னையுடைய அடையாளங்களில் ஒன்றா இருக்கிறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். அந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கான குளத்துக்கான நிலத்தை யார் ஒதுக்கி தந்தாங்கன்னா ஆற்காடு நவாபு தான் ஒதுக்கி தந்தார். ஆற்காடு நவாப் அந்த நிலத்தை ஒதுக்கி தந்தப்போ இஸ்லாமியர்கள் அந்த நிலத்துல எந்த விதமான உரிமையும் கோரக்கூடாது, அந்த உரிமைங்கிறது இந்துக்களுக்கு தான் உண்டு அப்படின்னு சாசனமே எழுதி வச்சதா சொல்லுவாங்க. அதே சமயத்துல இந்து மக்கள் இஸ்லாமியர்களுக்கு இதுல உரிமை இருக்குங்க அப்படின்னு சொல்ற விதமா முகரம் பண்டிகை எப்போ இஸ்லாமியர்களும் இந்த குளத்துல நீராடலாம் அப்படிங்கிற மாதிரியான உரிமையை தந்தாங்க. அந்த உரிமையின் அடிப்படையில முகரம் பண்டிகை எப்போ இஸ்லாமியர்கள் அங்க போய் நீராடுறது வழக்கமா இருந்துச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்த பத்திரிகை செய்தியில கூட பதிவாயிருக்கு. அப்போ வரைக்குமே இந்த பழக்கங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி கடலூர்ல கிள்ளைங்கிற கிராமத்துல ஸ்ரீ முஷ்ணம் பூ வராகசாமி கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்ல மாசி மாசம் டைம்ல கோயில்ல இருக்கக்கூடிய பூவராகரை ஊர்வலமா எடுத்துட்டு வருவாங்க. அப்படி ஊர்வலமா எடுத்துட்டு வரும்போது ஒரு பள்ளி வாசல் முன்னாடி அவருடைய ஊர்வலங்கிறது நிற்கும். அதுக்கப்புறம் பூவராகருக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்கள்ங்கிறது பள்ளிவாசல் நிர்வாகிகள் கிட்ட தரப்படும். அவங்க அதை வச்சு ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ணி மறுபடியும் பூவராகருக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. அதை வாங்கினதுக்கு அப்புறமா தான் பூவராகருடைய அந்த ஊர்வலம்ங்கிறது தொடரும். இது இன்னைக்கும் நடக்குது, கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு மேலே நடக்குது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல அஷ்ரத் ஷஹீத் ஷா ரஹமதுல்லா சுத்தாரி அப்படிங்கிற இஸ்லாமிய துறவி இந்த கிள்ளை கிராமத்துக்கு வந்து செட்டில் ஆகிறார். அவருக்கு அப்போ இருந்த நவாப் முகமது அலி வாலாஜா நானூறு ஏக்கர் அளவுக்கான நிலத்தை வந்து தரார். இந்த நிலத்தை வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி தரார். அந்த நிலத்துல இருந்து ஒரு பகுதியை இந்த கோயில் கட்டுறதுக்காக அந்த இஸ்லாமிய துறவி தந்தார். அவர் அப்படி நிலத்தை தந்தாரு அப்படிங்கிறது நினைவாதான் இன்னைக்கும் அவருடைய பேரால் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு பூவராக சுவாமிகள் நேரடியா வந்து பார்த்துட்டு போறாருங்கிற சடங்குங்கிறது கடைபிடிக்கப்படுது. இப்படி இஸ்லாமிய அரசர்கள், இஸ்லாமிய துறவிகள் மட்டும் இல்லை, இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடிய சாதாரண இஸ்லாமியர்கள் கூட இந்து மதத்தை பேணி பாதுகாக்கிறத நம்ம இன்னைக்குமே பார்க்க முடியும். மதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய நாவினிப்பட்டிங்கிற ஒரு ஊர்ல ஐயனார் கோயில் இருக்கு. அந்த ஐயனார் கோயிலுக்கு திருவிழா எடுத்தாங்கன்னா அங்க இஸ்லாமியர்களும் கலந்துப்பாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த சமயத்துல கறி சோறே சாப்பிட மாட்டாங்க. அதுலயும் ஒரு முறை அந்த கோயில் திருவிழாங்கிறது ரம்ஜானோட சேர்ந்து வந்திருக்கு. ரம்ஜான் அப்போ கூட நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட மாட்டோம், கோயில் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் கறிசோறில் கையை வைப்போம் அப்படின்னு அந்த கோயில் திருவிழாவை இந்து மக்களோட சேர்ந்து கொண்டாடினாங்க இஸ்லாமியர்கள். இந்த பழக்கங்கிறது நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கு. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்னவாசல்ல இருந்த அம்மன் கோயிலில் திருவிழா நடந்தப்போ அந்த திருவிழாவுக்கு வந்த பக்தர்களுக்கு சைவ விருந்து சமைச்சு கொடுத்தாங்க இஸ்லாமியர்கள். இப்படி இஸ்லாமிய அரசர்களும் இஸ்லாமிய துறவிகளும், ஏன் இஸ்லாத்தை சேர்ந்த பொதுமக்கள் கூட அவங்களுடைய இந்து மத உறவுகளுக்கு எவ்வளவோ விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இப்படி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய இந்துக்கள் கூட இஸ்லாத்துக்காக, இஸ்லாம் மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழைய கதைக்கெல்லாம் போவேனா, இப்போ இந்த ஜனவரி மாதம் ஒன்று நடந்துச்சு. சிவகங்கை மாவட்டத்தில் புதுசாக கட்டி எழுப்பின பள்ளி வாசலுக்கு வாழ்த்து சொல்கிற விதமாக சீர்வரிசை எடுத்துக்கிட்டு போய் தந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள். அந்த பள்ளிவாசலுக்கு இந்துக்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் கூட அவங்களுடைய பரிசை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காங்க. மதபேதங்கள்லாம் பெருசாக இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக பெரிய அளவுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு இடமாக தான் தமிழ்நாடு அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் இப்போ அதிகமாக இந்த மாதிரியான உறவுகளில் சிக்கல்களும் விரிசல்களும் ஏற்படுறத நம்மளால கவனிக்க முடியுது. அப்படி ஒரு விரிசல் ஏற்பட்டு பெருசாக வெடித்த இடம் தான் பழனி. சரி, பழனியில் அப்படி என்னதான் நடந்துச்சு?
கடந்த ஜூன் மாசத்துல சாகுல் அப்படிங்கிறவர் அவரோட ஃபேமிலியோட பழனி கோயிலுக்கு கிளம்பி போறார். அப்படி போனப்போ அவர் கூட இருந்த இஸ்லாமிய பெண்கள் புர்கா அணிஞ்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் டிக்கெட் தர மாட்டோம், நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்தில் இருந்தவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியில் வந்து போர்டு வச்சிருக்க வேண்டியதானே, இந்துக்கள் இல்லாதவங்க கோயிலுக்குள்ளே வர வேண்டாம் அப்படின்னு போர்டு வச்சிருந்தா நாங்கள் எங்கே வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கிறத பண்ணியிருக்காரு. அந்த வாக்குவாத சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தான் பழனி கோயிலுக்கு வெளியில் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற பதாகைகள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அப்படி போர்டு வைக்கப்பட்ட செய்திங்கிறது வெளியில் வந்ததுக்கு அப்புறமா அது பெரிய அளவுக்கான சர்ச்சையை உருவாக்குச்சு. இம்மிடியட்டாக அந்த போர்டுங்கிறது பழனி கோயிலிருந்து நீக்கப்பட்டுச்சு. அப்படி அந்த போர்டு நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா விஸ்வ இந்து பரிஷத்துடைய திருக்கோவில் திருமடம் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த செந்தில்குமார் ஒரு கேஸுங்கிறத கோர்ட்டில் வந்து போடுறாரு. எல்லா கோயில்லையுமே இந்த மாதிரியான போர்டுங்கிறது வைக்கணும், இந்துக்கள் இல்லாதவங்க இந்து கோயில்களுக்குள்ளே வரக்கூடாது, இந்து கோயில்கள்ங்கிறது வழிபாட்டு தலம், அது வந்து சுற்றுலாத்தலம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சு கேஸுங்கிறத போடுறார். அந்த கேஸில் தான் இப்படி ஒரு தீர்ப்புங்கிறது வந்திருக்கு. சரி, இந்த தீர்ப்புங்கிறது நீதிபதி நேரடியாக வந்து அவருடைய கருத்துக்களை முன் வச்சு தரலை, அவர் சட்டத்தை அடிப்படையாக வச்சு தான் தந்திருக்காரு. சரி, சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நிறைவேற்றப்பட்ட கோயில் நுழைவு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்துக்கள் அனைவருமே கோயிலுக்குள்ள நுழைய உரிமை பெற்றவர்கள், ஆனால் இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறத பதிவு செய்யுது. அந்த சட்டத்தை எடுத்துக்காட்டி தான் கோயிலுக்குள்ள இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது, இந்துக்கள் இல்லாதவங்க கோயிலுக்குள்ள வர அனுமதி இல்லை அப்படிங்கிற போர்டை கோயிலுக்கு வெளியில தெளிவாக வைக்கணும் அப்படின்னு மதுரை நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது துரதிருஷ்டவசமானது தான். ஆனால் இது அவசியமான தீர்ப்பான்னு கேட்டால் அந்த கேஸே அவசியம் இல்லாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கோயில்களுக்குள்ள பலதரப்பட்ட மனிதர்கள் வருவாங்க, பக்திமான்கள் வருவாங்க, கோயிலை பற்றி புரிந்து கொள்ளணும்னு வரக்கூடிய ஆய்வாளர்கள் வருவாங்க, கோயிலுடைய அந்த கட்டட அழகை ரசிக்கணும்னு வரக்கூடிய ரசிகர்கள் வருவாங்க. இப்படி பலதரப்பு மக்கள் வரக்கூடிய ஒரு இடம்தான் கோயில். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட மன அமைதியை தேடி வரக்கூடிய இடமா பல கோயில்கள் தான் இருக்கு. அதனால கோயிலுக்குள்ள இவங்க வரணும் இவங்க வரக்கூடாதுன்னு சொல்றது சரியா இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். எப்ப அது எங்களுடைய வழிபாட்டு தலம்பா, அதை சுத்தி பார்க்கக்கூடிய சுற்றுலாத்தலமா, அந்த அளவுக்கு தான் அதை மதிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சில குரல்கள்ங்கிறது எழும்பும். கோயில்களுக்குள்ள வரக்கூடியவர்கள் அந்த கோயிலுடைய புனிதத்தையோ அந்த கோயிலுடைய மாண்பையோ கெடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்கள அடித்து விரட்டுறதுல தப்பே கிடையாது.
ஆனால் பல முன்னோர்கள் கட்டி எழுப்பின அந்த கோயிலுடைய அழகையும் அந்த கோயிலை நேசித்தும் வரக்கூடியவர்களை தடுக்கிறதுங்கிறது எந்த வகையிலையுமே நியாயமாக இருக்காது. அதுலேயும் பழனியில் இருக்கிறது யாரு? முருகன். தமிழர்களின் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் முருகனை தரிசிக்கிறதுக்கான உரிமைங்கிறது எல்லா தமிழர்களுக்கும் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை யாராலையுமே தட்டி பறிக்க முடியாது. அது இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தும். கந்தனுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது ரொம்ப ஆழமானது. அதனால தான் அருணகிரிநாதர் அவர் பாடின கந்தர் அலங்காரத்துல முருகனை ராவுத்தன் அப்படின்னே புகழ்ந்து பாடுறாரு. இந்த ராவுத்தருங்கிற புகழ்ச்சியை முருகனை பார்த்து மட்டும் பாடலாங்க, சிவனை பார்த்து கூட பாடியிருக்காங்க. திருப்பெருந்துறை சிவாலயத்துக்கு போனீங்கன்னா குதிரை ராவுத்தர் மண்டபம் அப்படிங்கிற ஒரு மண்டபமே அங்கே இருக்கு. ராவுத்தர் அப்படின்னா பெரும் குதிரை வீரன் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய குதிரை வீரன் நீ அப்படின்னு முருகனையும் சிவனையும் பார்த்து புகழ்ந்து பாடினவங்க இந்த மண்ணில் இருக்காங்க.
சரி, இப்போ பிரச்சனையாக பேசப்படக்கூடிய பழனி முருகன் கோவிலுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. பழனி கோயிலுடைய கிழக்கு பக்கமாக தனியாக ஒரு வழி இருந்துச்சு. அந்த வழியாக இஸ்லாமிய முருக பக்தர்கள் பழனி முருகனுக்கு சர்க்கரையை படைச்சு மகிழ்ந்தாங்க அப்படிங்கிற குறிப்பு பழனியை பற்றில வரலாற்று புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத ஆய்வாளர் பெரும்புலவர் சே ராசு அவர்கள் குறிப்பிடுறார். அதோட புலவர் காதர் மொய்தீன் மஸ்தான் பழனி ஆண்டவர் மாலை பாடியிருக்கார். தாராபுரத்தோட என் காதர் மொஹிதீன் ராவுத்தர் பழனி ஆண்டவர் வழி நடை சிந்து பாடியிருக்கார். என் கே முகமது ஷெரீப் பழனி ஆண்டவர் தல வரலாறு எழுதியிருக்கார். இப்படி இஸ்லாமியர்களுக்கும் பழனி முருகனுக்குமான உறவுங்கிறது ரொம்ப ஆழமானது.
அந்த அளவுக்கு இஸ்லாமும் இந்து மதமும் இங்கே ஒன்றுக்கு ஒன்றா கலந்து கிடக்கு. இப்படி இந்து மதமும் இஸ்லாமும் மட்டும் இல்லை, கிறிஸ்தவ மதமும் இங்கே ஒன்றுக்கு ஒன்றா கலந்த ஒன்று தான். இன்றைக்கும் பல இந்துக்களை பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு ஒரு ட்ரிப்பு கிளம்பி போவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை கிளம்பி போய் அங்கே போய் விளக்கு ஏற்றி வைக்கிறதுங்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பல கிறிஸ்தவர்களும் இந்து கோயிலுக்கு காணிக்கை தர்றது, வேண்டிக்கிட்டு போய் சடங்கு செய்கிறதுங்கிற மாதிரியான பழக்கம் வச்சுருக்காங்க. ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, தர்காவுக்கு கூட்டிகிட்டு போய் ஓதி விட்டா சரியாயிரும்பா அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாக இருக்குல்ல. இப்போவும் தக்கலை பக்கம் போனீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ மாதிரியான பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தக்கலை பீர் முகமது அப்பாவை பார்த்து வேண்டிக்கிற பழக்கங்கிறது இருக்குது. இப்படி என்ன ஏது யாருன்னு வித்தியாசமே பார்க்காம எல்லாரும் கடவுள் தான், எல்லாரையும் கும்பிடுவோம், யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறவன் தான் தமிழன். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த சிந்தனையை சிதைக்கணும் அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு சில சம்பவங்கள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஏன் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம தவிர்த்திடணும். இப்படி இந்த ஒற்றுமையை கெடுக்கணும்னு இந்து மதத்தில் இருக்கிற ஒரு சில பேர் மட்டும் நினைக்கல, மற்ற மதத்திலையும் இதே மாதிரியான நினைப்போடு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, இஸ்லாம் மதத்தை சார்ந்த ஒரு சில பேர்லாம் இந்து மத கோயில்களையும் இந்து மத கடவுள்களையும் பார்த்து அது சாத்தான், அங்கே போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி சொல்கிறாங்க பாருங்க, அவங்க தான் சாத்தான், நல்ல எண்ணம் இல்லாதவங்க. அவங்க பாக்கெட்டை நிரப்பி கல்லா கட்டுறது தான் இந்த மாதிரியான விஷயத்தை கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பெருசாக கண்டுக்காம தூக்கி தூர போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம அண்ணன் தம்பியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவுதான். சரி, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பான உறவுக்கு அடையாளமாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பட்டியல் போட்டோம்ல, உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இதே மாதிரியான பல பழக்க வழக்கம் இருக்கும், பல சம்பவம் இருக்கும். அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நம்மளுடைய ஒற்றுமையை கொண்டாட வேண்டிய டைம் இது. அதனால் நம்ம கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக எப்படி இப்படி நம்ம ஒற்றுமையாக இருக்கோம்னு காட்டுற விதமாக கமெண்ட் பண்ணி தள்ளுங்க, சரியா? சரி, ஓகே பிக் பாஸ், இந்த தீர்ப்பை கேட்ட உடனேயே பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சீரீஸ் போயிட்டு இருந்தனால பேச முடியல, ஒரு நாள் தள்ளிடுச்சு. அதுலேயும் நம்ம கரண்ட் நியூஸ் எடுத்துகிட்டு டெய்லி நியூஸ் வாசிக்கிற மாதிரி வாசிக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. ஒன்லி ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸை மட்டும்தான் எடுத்து நம்ம பேசுவோம். ஆனால் இந்த தீர்ப்புங்கிறது என்னை பேச வச்சிருச்சு. கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் பேசினேன். அது பேசினதால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.